கேஸ் டேங்கர் லாரிகளுக்கான ஒப்பந்தத்தை தற்காலிகமாக 2026ஆம் ஆண்டு மார்ச் மாதம் வரை நீட்டிக்க எண்ணெய் நிறுவனங்கள் ஒப்புதல் அளித்திருக்கிறது. டேங்கர் லாரிகள் போராட்டத்திற்கு தடை கோரிய வழக்கை முடித்து வைத்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இதுகுறித்த முழு விவரங்களை கேட்டு பெறுவோம். செய்தியாளர் சுரேஷ் இணைகிறார். சுரேஷ், வணக்கம். இந்த வழக்கினுடைய முழு பின்னணி என்ன?
வணக்கம். எல்பிஜி எரிவாயு சப்ளை செய்யக்கூடிய டேங்கர் லாரிகளுக்கான அந்த ஒப்பந்த காலம் முடிவடைந்ததை அடுத்து புதிய ஒப்பந்தங்கள் வழங்க பொதுத்துறை எண்ணெய் நிறுவனங்கள் டெண்டர் கோரியிருக்கின்றன. இந்த டெண்டர் நடைமுறைகள் முடிந்து பணிகள் ஒதுக்கும் வரைக்கும் தற்போதைய ஒப்பந்தங்களை வந்து 2025 அக்டோபர் வரையும் 2026 பிப்ரவரி வரையும் என இரண்டு எண்ணெய் நிறுவனங்கள் வந்து நீட்டித்திருக்கிறது. இதுல வந்து இந்த நீட்டித்த அந்த காலத்தை வந்து ஓராண்டுக்கு நீட்டிக்க வேண்டும் என்ற கோரிக்கையுடன் தென்மண்டல எல்பிஜி டேங்கர் லாரிகள் சங்கம் சார்பில் வந்து கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. அது மட்டுமல்லாமல் இது இந்த லாரிகளை வந்து வேறு எந்த பயன்பாட்டுக்கும் வந்து பயன்படுத்த முடியாது என்ற காரணத்தினால ஓராண்டுக்கு நீட்டிக்க வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து கடந்த 9ஆம் தேதி முதல் இந்த டேங்கர் லாரிகள் வந்து வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த சூழல்ல வந்து பொதுத்துறை எண்ணெய் நிறுவனங்கள் சார்பில் வந்து இந்த போராட்டத்துக்கு தடை விதிக்க வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டன. அந்த மனுக்கள்ல வந்து டேங்கர் லாரி வேலை நிறுத்தம் காரணமா பொதுமக்களுடைய அந்த சமையல் எரிவாயு கிடைக்காமல் பொதுமக்கள் பாதிக்கக்கூடும் என்ற ஒரு தகவல் வந்து மனுவில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த வழக்கு நீதிபதி எம் தண்டபாணி முன்பு இன்றைக்கு விசாரணைக்கு வந்தபோது எண்ணெய் நிறுவனங்கள் தரப்பில் ஆஜரான கூடுதல் சொலிசிட்டர் ஜெனரல் ARL Sundaresan புதிய டெண்டர் பணிகள் இன்னும் நிறைவடையாத காரணத்தினால தற்போதைய ஒப்பந்தத்தை 2026 மார்ச் வரைக்கும் நீட்டிக்க தயாராக இருப்பதாகவும் இந்த இடைப்பட்ட காலத்துல புதிய டெண்டர் நடைமுறைகள் முடிக்கப்படும் என்றும் தெரிவித்தார். இதை வந்து லாரிகள் டேங்கர் லாரி சங்கங்களும் வந்து ஏற்றுக்கொண்டன. இந்த பதிவு செய்து கொண்ட நீதிபதி தற்போதைய ஒப்பந்தத்தை 2026 மார்ச் வரைக்கும் நீட்டித்து உத்தரவிட்டிருக்கிறார். இடைப்பட்ட காலத்துல எந்த ஒரு வேலை நிறுத்த போராட்டத்திலும் ஈடுபடக்கூடாது என்று டேங்கர் லாரிகள் சங்கத்துக்கும் நீதிபதி உத்தரவிட்டு இந்த வழக்கை முடித்து வைத்திருக்கிறார்.
விரிவான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சுரேஷ்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.